விடுதலை சிறுத்தைகள் கட்சியில இருந்த ஆதவ் அர்ஜுன் அங்க கூட்டணிக்குள்ள சலசலப்பை ஏற்படுத்துறதுக்கு என்னென்னவோ செய்து பார்த்தாரு, அது நடக்கல. திருமாவளவன் உறுதியாக நின்ற காரணத்தினால வெளியில வர வேண்டியதாயிடுச்சு. வெளியில வந்து விஜயோட சேர்ந்து இப்போது கலக்கிறாரு. ஆக அதுவும் வந்து ஒண்ணு. பாரதிய ஜனதா கட்சியில இருந்தவர் AIADMK போய் அதிமுகல இருந்து தவேகாக்கு வந்து சேர்ந்திருக்கிறாரு, ஒரு முக்கியமான நிர்வாகியாக நிர்மல்குமார். அதுக்கப்புறம் ஐஆர்எஸ் ஆபீசராக இருந்தவரும் வந்து தவேகால வந்து சேர்ந்திருக்கிறாரு. இது எல்லாமே தற்செயலாக நடந்ததா அல்லது தற்செயலாக இயல்பாக நடப்பது போல திட்டமிட்டு நடக்குதா அப்படிங்கிற கேள்வி வந்து களத்துல இருக்கத்தான் செய்யுது. அதையும் தற்செயலாக நடந்ததாக நம்ம எடுத்துக்க முடியாதுன்னு தான் நான் நினைக்கிறேன். எப்படி ரஜினிகாந்துக்கு உதவுவதற்கு கிளையண்ட் ஆபீஸ்ல போய் வேலை செய்யற ஒரு எம்ப்ளாயியாக அர்ஜுனமூர்த்தி அனுப்பி வைக்கப்பட்டாரோ அதே மாதிரி அருண் இங்க அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறார் அப்படின்னு பார்க்கணும்னா பார்க்க முடியும்.